ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போற தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சாமி ஆடுபவர்களுக்கு வாய்க்கட்டை நீக்கி முக்காலமும் உணர்ந்து அருள்வாக்கு குறி சொல்ல வைக்கும் ஒரு சக்தி வாய்ந்த மூலிகை விபூதி. அதை எப்படி செய்கிறது, இது எப்படி பிரயோகப்படுத்தலாம், என்ன மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோட நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போறேன். நீங்க இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sahi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து எங்களுக்கு ஒரு தெய்வம் வந்து உடம்புல இறங்குது, ஆனால் அது வந்து என்ன தெய்வம் அப்படிங்கிறது வாய் திறந்து சொல்ல மாட்டேங்குது. ரெண்டாவது நாங்கள் வந்து இந்த மாதிரி வாக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம், ஆனால் அதற்கு உண்டான அந்த வாக்கு பலம் வந்து இல்லை, இதுக்கு என்ன சாமி பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த பிரயோக முறை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், முன்பெல்லாம் வந்து ஒரு சிலர் வந்துட்டு பிரயோகப்படுத்திட்டு வந்துட்டு இருந்தாங்க. என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க எப்போவெல்லாம் அருள்வாக்கு குறி சொல்கிறாங்களோ அப்போவெல்லாம் வந்துட்டு இந்த இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த இது இருக்கு இல்லைங்களா, இந்த விபூதியை முறையாக வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சமாக எடுத்து அவங்களுடைய நெத்தியிலையுமே அவங்களுடைய வயிற்றுலையும் வந்து நல்லா தேய்ச்சிக்குவாங்க. தேய்ச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அருள்வாக்கு சொல்லுவாங்க. அருள்வாக்கு சொல்கிறப்போ எந்த தெய்வத்தை அவங்க உடம்புல இறக்குறாங்களோ அந்த தெய்வத்தை அழைக்கிறப்போ அது வந்து தானாக வந்துட்டு அதற்கு உண்டான மருள் இறங்கி வாக்கு வந்து நல்லா சொல்லும். சரிங்களா? ஆனால் இன்றைய சூழ்நிலைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அப்படியான முறை தான் இது. சரி, இதை எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி தான் இதை நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அமாவாசை நாள் அன்றைக்கி காலையில் வந்து சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே அப்பைக்கிழங்கு, பேயத்தி வேறு, அதுக்கப்புறம் பேயால வேறு, ஊமத்தன் விதை, சரிங்களா, இதையை வந்து முறையாக எடுத்து முறையாக வந்து சுத்தி பண்ணிக்கணும். சுத்தி பண்ணி இதை வந்து வெயில் படாத இடத்துல, சரிங்களா, வெயில் படாத இடத்துல நீங்கள் வச்சு இதை வந்து நல்லா உலர்த்திக்கிட்டு இதை வந்து முறையாக பவுட்ரு செஞ்சுக்கிறீங்க. பவுட்ரு அப்படிங்கிறது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நல்லா சூரண மாதிரி பொடி செஞ்சுக்கணும். பொடி மாதிரி செய்து அது கூடயே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காட்டில் இருக்கக்கூடிய நல்லா மாடு இருக்கு இல்லைங்களா, காட்டு மாடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அது வந்து எப்பவுமே காடுகளில் தான் வளரும். அந்த காட்டு மாட்டினுடைய சாணம் இருக்கும். சரிங்களா? அது வந்து சாதாரணமாக அந்த வழியாக போகிறப்ப அதனுடைய சாணத்தை போட்டுட்டு போயிருக்கும். அந்த மாதிரி சாணத்தை வந்து நீங்கள் முறையாக சேகரிச்சுக்கணும். அதாவது அந்த மாடு இல்லாதப்ப தான் போய் எடுக்க முடியும். அது இருக்கிறப்ப போய் எடுத்திங்கன்னா அது வந்து முட்டுறதுக்கும் உங்களை வந்து துரத்தும். அதனால் அது வந்து தெரிஞ்ச நபர்களை வச்சு நீங்கள் வந்து சேகரிச்சுக்குங்க. சரிங்களா? தெரியாமல் புதுசாக போய் நீங்கள் இது பண்ண வேண்டாம். தெரிஞ்ச ஆளுங்க, அங்கேயே இருக்கிற ஆளுக்கு தெரியும் எப்போ எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறது. சரிங்களா? அப்போ அந்த மாதிரி ஆளுகிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு சேகரித்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி சாணத்தை வந்து முறையாக நீங்கள் வந்து சேகரித்து அதையும் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதை வந்து நல்லா எரித்து அதை வந்து அதையே சாம்பலாக்கிக்கிறீங்க. சாம்பலாக்கி நல்லா ஜலிச்சு நல்லா வந்து பவுட்ரு மாதிரி, சரிங்களா, அதை வந்து நல்லா விபூதி மாதிரி செய்து அது கூடயே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி செஞ்சு வச்சிருக்கக்கூடிய இந்த பொடி இருக்கு இல்லைங்களா, இதையும் வந்து நல்லா சேர்த்து முறையாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நல்லா கலந்துக்கிறீங்க. நல்லா கலந்து ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டியில் வந்துட்டு முறையாக சேகரித்து வச்சுக்கிட்டு ஒரு சுத்தமான இடத்துல நீங்கள் வந்துட்டு பீடம் அமைக்கணும். நீங்கள் முதல்ல தலவாழை இலை விரித்து அதற்கு மேலே வந்து நீங்கள் செய்து வச்சிருக்கக்கூடிய அந்த மூலிகை விபூதி இருக்கு இல்லைங்களா, இதை வந்து கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். சரிங்களா? அந்த எந்திரத்தை வந்துட்டு முறையாக வந்துட்டு அதற்கு மேலே வந்துட்டு வரைஞ்சிக்கிட்டு அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வந்து இழுப்பெண்ணெய் தீபம் ஒன்று ஏற்றி வச்சுக்கணும். சரிங்களா? மையப்பகுதியில் இழுப்பெண்ணெய் தீபம் ஒன்று ஏற்றிக்கிட்டு முறையாக வந்து இதற்குண்டான படையலெல்லாம் போட்டுக்கிட்டு, சரிங்களா, இதற்குண்டான படையலெல்லாம் வச்சுக்கலாம். படையலெல்லாம் வச்சுட்டு இதற்குண்டான மந்திரமும் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறேன். சரிங்களா? இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 உருவ உச்சாடனம் கொடுக்குறீங்க. சரிங்களா? இந்த மாதிரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா காலை மாலைன்னு சொல்லி இரு நேரமுமே வந்து மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். எப்போ வரைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அமாவாசையில் ஆரம்பித்து பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்ய, நீங்கள் ஒரு சிலருக்குலாம் வந்து இந்த பூஜை வந்து செய்ய செய்யவே வந்து அதுவாக தானாக வந்து பேசின இதெல்லாம் இருக்குது. சரிங்களா? அதுவாக தானாக அவங்க அழைக்கக்கூடிய அந்த தெய்வமானது வந்து அவங்களுடைய உடலில் வந்துட்டு மருள் இறங்கி அதுவாக வந்துட்டு பேசினதெல்லாம் இருக்குது. இதை வந்து முறையாக வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு செய்து வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது, சரிங்களா, இதை வந்து நீங்கள் எடுத்து உங்களுடைய நெத்தியிலையுமே உங்களுடைய வயிற்றுலையும் சிறிதளவு வந்துட்டு பூசிக்கிட்டு நீங்கள் எந்த ஒரு தெய்வத்தை வந்து நீங்கள் வந்து அழைக்கிறீங்களோ, அதாவது வந்து உங்களுடைய உடலில், அதாவது வந்து உங்கள் மேலே இறங்கக்கூடிய, உங்கள் மேலே மருள் இறங்கக்கூடிய அந்த தெய்வத்தை, சரிங்களா, அந்த தெய்வத்தை நீங்கள் அழைச்சிங்க அப்படின்னு சொன்னாலே அது தானாக வந்து இறங்கி அதற்கு உண்டான வாக்குகள்லாம் வந்து நல்லா சொல்லும், வாக்கு சித்தியும் தரும். சரியா நண்பர்களே? இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.